Hi everybody, superstar Rajinikanth தான் தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, இந்திய சினிமா மட்டும் இல்லை, உலக சினிமாவிலேயே உச்சம் அப்படின்றது மட்டும் உறுதி. விஜய் எல்லாம் எச்சம் அப்படின்றது மட்டும் உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. தன்னைத்தானே உச்சம் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு ஒரு உச்சா போன நடிகர். அவர் தெரியும், பூமர் மாமா. அவர் பார்த்தீங்கன்னா எந்தத்துல உச்சம் அப்படின்னாக்கா, அவர் வச்சு படம் எடுத்தவன் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெருக்கோடியில. அதுதான் உச்சம், அவருடைய உச்சம். இன்னைக்கு எல்லாருமே அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இவர் படம் ஒண்ணு கூட பார்த்தீங்கன்னா ஒழுங்கான படம் கிடையாது, எல்லாமே நஷ்டம்தான். தயாரிப்பாளர் இப்போ எல்லாம் ஒண்டி ஒண்டியா பதறிக்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர் படம் பெரிய பிளாக் பஸ்டர் சொன்னாங்க, தொண்ணூறு கோடி நஷ்டம் அப்படின்னு அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் மெர்சல் படம் பெரிய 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 இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்னாங்க, நூறு கோடிக்கு மேல நஷ்டம். அது தேனாண்டாள் பிலிம் எங்க போனாங்கன்னு தெரியல. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அவர் யாரு, பி டி செல்லுக்குமார். அவர் என்ன சொல்றாருன்னா, இவரை வச்சு புலி படம் எடுத்து அவரை பாத்தீங்கன்னா அவரு புலம்பி தள்ளிட்டு இருக்காரு. எல்லாம் இவரை வச்சு படம் எடுத்த அத்தனை பேரும் பாத்தீங்கன்னா நஷ்டம் தான். யாருமே வெளியே சொல்லல. இவரை வச்சு படம் எடுக்கிறதுக்கு யாருமே தயாரிப்பாளர் இங்க ரெடியா இல்ல, அதுதான் உண்மை. அதனாலதான் இப்ப கர்நாடகா, கேரளா அப்படி ஆந்திரா அப்படி போயிட்டு இருக்காரு. அங்கேயும் இவரை பத்தி வண்டவாளம் மண்டவாளம் தெரிஞ்சு இப்போ அங்கேயும் வந்து படம் எடுக்கிறது கிடையாது. அதனால இப்ப அரசியலுக்கு போயிட்டாரு, மக்களை ஏமாத்துறதுக்கு. எப்படியாவது போய் தொலை அப்படின்னு விட்டாலும் இங்க இருக்கிற பீடைங்க இருக்குல்ல, அவருடைய ரசிகர்கள், அவங்க என்னடான்னா இந்த தலைவருடைய படம் வந்தாலும் நல்லா இல்லை, நல்லா இல்லை, நல்லா இல்லை, மக்களுக்கு பிடிச்சிருக்கு கொண்டாடுறாங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அவசியமே இல்லை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இருண்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இவங்க வேற வேற்று கிரகத்து மனுஷருங்க. யாரு இந்த விஜய் ரசிகர்கள்லாம் தற்குறிங்க. அதான் சொல்றேன், இதுங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இதுங்களுக்கு ஒரு உலகம் என்னன்னா, அவங்க ஒரு குரூப் இருக்காங்க, அதாவது சொம்பு தூக்குறாங்க, அவங்களுக்கு காசு கொடுத்து கோல்டு காயின், அதாவது எச்ச எச்ச வேலையெல்லாம் பண்றதுதான் விஜய். நான் உன்னை கேக்குறேன், எதுக்கு நீ அந்த டிராக்கர்ஸ்ங்களுக்கு கோல்டு காயின் கொடுத்த? அதை ஃபர்ஸ்ட் பதில் சொல்லு. இவங்கள சரி, இதுக்கப்புறம் நம்ம விஜய் பத்தி பேச வேணாம் அப்படின்னு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனா இவங்க வாலண்டியரா வந்து கூலி படம் நல்லா இல்ல, கூலி படத்தை பத்தி தப்பு தப்பா பேசுறது, அந்த படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ண வேண்டிய படம், யூஏ சர்டிபிகேட் கிடைக்கல. அதுதான் உங்களுக்கே தெரியும், தலைவருடைய படம்னாலே குழந்தைகள் கொண்டாடுற படம், குழந்தைகள் வந்தாலே ஃபேமிலி வரும். இப்போ ஃபேமிலி வராததுனால இன்னைக்கு அறுநூறு எழுநூறு கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு. இந்த படத்தை நீங்க எப்படிடா நீங்க மனம் வந்து பிளாப்னு சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அதாவது முந்நூறு கோடி வசூல் எடுக்கிறதுக்கு முக்குறாரு உங்க விஜய், முக்கி முக்கி எடுக்க. இப்போ அறுநூறு கோடின்னு போஸ்ட் போட்டது உங்க லியோடைய லலிதா இன்னைக்கு வரும் நானூறு கோடின்னு இப்ப சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து எல்லா ரைட்ஸும் சேர்த்து.
அப்போ எதை நம்புறது? நீங்க இப்போ ப்ரொடியூசர் சொல்றதை நம்புறதுன்னா அப்போ இதை நம்பிதான் ஆகணும். இனிமேல் கொண்டு வந்து லியோ படத்தோட சேர்த்து எங்க தலைவருடைய படத்தை பேசாதீங்க. உங்களுக்கு போட்டியாளர் யார் தெரியுமா? உண்மையான போட்டியாளர் சிவகார்த்திகேயன் தான். இன்னைக்கு உங்க விஷய அண்ணனையே முந்தி போயிட்டாரு அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ லியோல உண்மையான வசூல் நம்ம பாலா போட்டிருந்தாரு, அதை உறுதிப்படுத்தியிருந்தாங்க யூஎஃப்டிஏ, இவங்க யுனைடெட் பிலிம் டிஸ்ட்ரிபியூஷன். இதை பாருங்க, இதை போட்டிருக்க பாருங்க. லியோவோட மொத்த வசூல் பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபது கோடி தாங்க. இங்க பாத்தீங்கன்னா அமரன் பாத்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பது கோடி. ஓகேங்களா, கன்ஃபார்ம். ஏன்னா இது வந்து தேட்ரிக்கல் மட்டும்தான். தேட்ரிக்கல் பாத்தீங்கன்னா லியோ நூத்தி அறுபது கோடி தான் வசூல் பண்ணதா நான் சொல்லுங்க. அந்த படத்துடைய தயாரிப்பாளர், நீங்க தயாரிப்பாளர் சொன்னா கேட்பீங்க தானே, அவர் தான் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, உங்களுடைய போட்டியாளர் சிவகார்த்திகேயன் அவர் தான் இப்போ முந்தி போயிட்டார். அவர்கிட்ட போய் சண்டை போடுங்க. எங்க தலைவர் கூட இல்ல, தலைவர் அதெல்லாம் தாண்டி போயிட்டார். இன்னைக்கு எட்நூறு கோடிக்கு மேல டூ பாயிண்ட் ஓ. அது மட்டும் இல்ல, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் அறுநூத்தி ஐம்பது எழுநூறு கோடிக்கு மேல. அதுக்கப்புறம் இப்போ கூலி அறுநூறு கோடிக்கு மேல இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இன்னும் என்னென்ன சாதனைகளை படைக்க போறாரு அப்படின்னு நினைச்சாலே கூஸ்பம்ஸ் மூமெண்ட்டாக தான் இருக்கு. நீங்க என்னத்தான் கூவினாலும் என்னத்தான் கதறினாலும் மக்கள் கண்டுக்கவே இல்லை. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா தேட்டருக்கு போய் எல்லாரும் கொண்டாடிட்டு தான் இருக்காங்க.
இன்னொன்று,
பூமர் மாமா விஜய் ரசிகர்களுக்கு நான் சொல்லிக்கிறது என்னன்னா, உச்சம்னா என்ன தெரியுமா? ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட். அதாவது தலைவர் பாத்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு மேல கொடுத்துருக்காரு இண்டஸ்ட்ரியல் ஹிட். உங்க பூமர் மாமா ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட்டார் கொடுத்துருக்காரா? நம்ம அனுஷ்கா அவங்க கொடுத்துருக்காங்க ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட். உங்க பூமர் மாமாவால கொடுக்க முடியல. இதுல வேற எந்த இதுல உச்சன்னு போய் சொல்றீங்க? உங்களுக்கு வந்து வாய் கூசல. உச்சன்னு பாத்தீங்கன்னா அதை பாருங்க. இப்போ இந்திய நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் எடுத்துங்க. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் தான் அதிக வசூல், உங்களுக்கு தெரியும். இருநூத்தி ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு. இப்போ இரண்டாவது இடத்துலயும் கூலி படம் தான் இருக்கு, அது இருநூத்தி முப்பது கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்கு தமிழ்நாட்டுல மட்டும். அதுக்கப்புறம் ஆந்திரா, தெலுங்கானா இங்க பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ அதிக வசூல் எடுத்திருக்கு, உங்களுக்கு தெரியும். ஜெயிலர், அதுக்கப்புறம் கூலி. கர்நாடகா அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஜெயிலர் நம்பர் ஒன் இடத்துல இருக்காரு, கூலி ரெண்டாவது இடத்துல இருக்கு. அதே மாதிரி ஹிந்தியில போயிட்டீங்கன்னா two point O number one இடத்துல இருக்கு, ரெண்டாவது இடத்துல கூலி. சரி, உலக அளவுல ஓவர்சீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஜெயிலர் முதல் இடத்துல இருக்காங்க, கூலி இரண்டாவது இடத்துல. இதெல்லாம் வந்து தலைவர் மட்டும்தாங்க உச்சம். அதிக இருபது மில்லியன் டாலர் வசூல் பண்ணதும் தலைவர் தான், மூணு. பிரபாஸ் கூட இப்ப ரெண்டு தான். ஓகேங்களா? இது போல இந்தியில மட்டும் இல்ல, தமிழ்ல மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்ல, உலகம் முழுவதும் தலைவர் தான். ஓவர்சீஸ்லயும் தலைவர் தான். உச்சம்ன்றது தலைவர் தான். விஜய் தமிழ் சினிமாவின் எச்சம் அப்படின்றது நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.